It is I, it is me. அதுதான் ரெண்டு சென்டென்ஸ் இது. இதில் எது சரி அப்படிங்கிறது, இதில் ரெண்டுமே சரிதான். Grammatically both are right, correct. It is Aina வேறு இடத்துல பயன்படுத்தப்படும், it is me அப்படின்னா வேறு இடத்துல பயன்படுத்தப்படும். அப்படி it is I அப்படிங்கிறது வந்து சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா. இப்போ தமிழில் சொல்லும் பொழுது ஒரு let us compare with our mother tongue. ஒரு let us compare with our mother tongue, to our mother tongue. அது நான் தான் அப்படிங்கிறீங்க, அது என்னத்தான் அப்படிங்கிறீங்க. இப்போ அது நான் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது அது it is I அப்படின்னு வரும். ஸோ அதாவது விளங்கும்படி சொல்ல போனால் அதான் அது என்னத்தாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறா இருந்தால் நீங்கள் it is me அப்படின்னு வரும். மற்றபடி இந்த it is ஐங்கிறது வந்து ராங் அப்படிங்கிறதெல்லாம் தப்பு. அதெல்லாம் ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க அது it is I அப்படின்னு எப்படிங்க வரும் அப்படின்னு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கொஷின் எப்படி இருக்குன்னு வச்சுங்க, who did finish that project yesterday அப்படின்னு இருக்குது, அல்லது who did operate that machine yesterday அப்படின்னு உங்கள் சூப்பர்வைசர் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? Who did operate that machine yesterday அப்படிங்கிறது, நேற்று அந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணது யாருங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ நீங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்கன்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவீங்க நீங்கள்? இப்போ தமிழாக தான் என்ன சொல்லுவீங்க? நான் தான் அப்படிம்பீங்க. அதை நான் தான் அப்படிங்கிற தமிழில் பேசுகிறோம். நீங்கள் தமிழில் இங்கிலீஷில் பேசும்போது இப்போ என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா it is I அப்படின்னு தான் சொல்லணும் அதில். அல்லது only I operated that machine அப்படின்னு சொல்லலாம் தான், இல்லைன்னு சொல்ல. So only I operated that machine அப்படின்னு நீங்கள் நீட்டி முழக்கி சொல்கிறத விட who did operate that machine அப்படின்னு கேட்ட கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? It is I, அது நான் தாங்க அப்படின்னு அர்த்தம். It is I தானே அந்த இடத்துல. இதுதான் சுச்சுவேஷன் நான் சொல்கிறது. சரி, அப்போ it is me அப்படிங்கிறது அவர் வந்து இப்போ யாரையோ வர சொல்லியிருக்காங்களா, யாரை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். Whom did they ask to come அப்படின்னு கேட்குறாங்க. ஹோம் அதாவது நம்ம எம்டி வந்து யாரையோ வர சொல்லியிருக்காராம, அது யாரை வர சொல்லியிருக்காரு அப்படின்னு உங்களுடைய சூப்பர்வைசர் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாரு. இப்போ என்ன பதில் சொல்லுவீங்க? அது என்ன தான் அப்படிம்பீங்க. எம்டி வந்து வர சொல்லியிருக்காராம ஆஃபீஸுக்கு, யாரை அப்படின்னு உங்களை கேட்குறாரு. அப்போ நீங்கள் எப்படி whom did the MD ask to come to his office இல்லையா? அப்போ இதெல்லாம் இப்போ உங்களுக்கு மேட்டர் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுக்கு பதில் என்ன சொல்லுவீங்க நீங்கள்? Yes, it is me sir. Yeah, he asked only me to come there அப்படிம்பீங்க. He asked கேட்டுக்கொண்டார், he asked me to come there அப்படின்னு ஒரு நீட்டி முழக்கி பேசுகிறத விட அது என்னத்தான் அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறதா எப்படி சொல்றீங்கன்னா it is me. ரெண்டையும் இப்போ நம்ம ஒரு ஃபைன் டியூன் பண்ணுவோம். இப்போ but who did operate machine yesterday? It is I sir. Okay. And whom did the MD ask to come to his office? அது கூட இந்த ஹோம் போடுறதில்ல, இப்போ ஹூ போட்டாலே போதும் நீங்கள். ஆமாம், இந்த ஹோம் அப்படிங்கிற வேர்டுக்கு ஹூ போட்டாலும் ரைட் தான்.
இப்போ ஹூம்னே போட்டு பேசுவோம். இப்போ whom did MD ask to come to his office? Yeah, he asked only me to come there அப்படின்னு நேட்டிவ் மொழிக்கு பேசுகிறத விட it is me அப்படின்னு பேசுகிறோம் இல்லையா? ஆக it is மீங்கிறது அந்த இடத்துல சுச்சுவேஷன் நான் முதல்ல சொன்னல, அது it is I. தமிழில் யார் இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணால் அது நான் தான் சார். யார் எம்டி வர சொல்லியிருக்கிற ஆஃபீஸுக்கு? அது என்ன தான் சார். அப்போ அது என்ன தான் சார், அது என்னைத்தான் சார் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது it is me பேசுங்க. யார் ஆப்ரேட் பண்ண அந்த மிஷினை அப்படின்னு கேட்டதுக்கு அது நான் தான் சார் அப்படிங்கிற it is I பேசுங்க. That is difference between it is I and it is me. Somebody asked whether it is I is right sentence or not அப்படிங்கிறதுக்கு அதுக்கான கன்க்ளூஷன் தான் அது. அது சரியான வாக்கியம் தான் அது. It is ஐயும் சரியான வாக்கியம் தான், it is மீயும் சரியான வாக்கியம் தான். We are using both sentences depending upon the place where we want to express, in which, for which situation we are to express, we have to use both, I mean each. ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் பயன்படுத்தணும், சரியா? It is I, it is me உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்திருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி கொஷின்ஸை வந்து நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே நீங்கள் ரைஸ் பண்ணலாம், அல்லது இமெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதில் நீங்கள் ரைஸ் பண்ணுங்கள். இன்னும் இம்மாதிரியான வினாக்களுக்கு இந்த சேனலில் வந்து உங்களுக்கு பதில் கிடைக்கும், சரியா? நன்றி. This is Mahendran from Mahendran Global TV. Thank you.